ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ப்ரோட்டீன் ரிச்சான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கறக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்ல டின்னருக்கு எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்றவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு பவுல் நீங்க சாப்பிட்டாலே போதுங்க, ஈவினிங் வரைக்குமே பசிக்காது. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. தட்டைப்பயிர் சுண்டலை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தட்டைப்பயிர் சுண்டல் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு இந்த மாதிரி வெள்ளை தட்டைப்பயிர் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை தட்டைப்பயிர் எடுத்திருக்கேன். இதை இந்த பவுல்ல சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 8 மணி நேரம் அப்படியே வச்சிடலாங்க. நல்லா ஊறி வரட்டும். இப்ப பாருங்க, நான் ஒரு 8 மணி நேரம் தட்டைப்பயிரை நல்லா ஊற வச்சிருந்தேன். நல்லா ஊறி இருக்கு பாருங்க. நான் இந்த மாதிரி வெள்ளை தட்டைப்பயிர் எடுத்திருக்கேன். பிரவுன் கலர்லயும் கிடைக்குதுங்க, அதுவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப ஊற வச்சிருக்கிற தட்டைப்பயிரை குக்கருக்கு மாத்திக்கலாங்க. தட்டைப்பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. தட்டைப்பயிர் நல்லா சாஃப்டா வெந்துரும். சப்போஸ் உங்களுக்கு பயிர் வேகலை அப்படின்னா எக்ஸ்ட்ராவா 2 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். தட்டைப்பயிர் நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தாளிக்கும் போது ரொம்ப குழஞ்ச மாதிரி இல்லாம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். தட்டைப்பயிர் நல்லா சாஃப்டா வெந்திருக்குங்க. இப்ப அதுல இருக்கிற தண்ணியை அப்படியே விட்டுட்டு தட்டைப்பயிரை மட்டும் தனியா எடுத்துடலாம். தட்டைப்பயிர் வேக வச்ச தண்ணியை குழம்போ இல்லைன்னா சாம்பார் ஏதாவது சூப் செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. 5-6 பூண்டை இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடணுங்க. வெங்காயம் பூண்டோட ஃப்ளேவர்லாம் நல்லா இருக்கும். இதோடவே ஒரு பச்சை மிளகாவை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தட்டைப்பயிரை ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்துட்டு கடைசியா ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஸ்டவ் அணைச்சிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்டாக இருக்குங்க. திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு தோணுங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸுக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தட்டைப்பயிர் சுண்டலோட கடைசியா நீங்க சர்வ் பண்ணும்போது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். கண்டிப்பா இதே போல இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.